Hello friends and family, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இந்த வீடியோவில் எங்களோட ஓணம் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். மார்னிங் நான் தாங்க ஃபஸ்ட்டாக எழுந்திரிச்சேன். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால எல்லாருமே தூங்கிட்டாங்கங்க. நான் நேரத்துலேயே எழுந்திரிச்சு குளித்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு, நம்ம ஓணத்துக்கு பூக்கோலம் போடலன்னா எப்படிங்க? அதனால வீட்டில் இருந்த செம்பருத்தி அரளி எல்லாம் பறித்து கொஞ்சம் கடையிலையும் வாங்கியிருந்தோங்க. எல்லாம் பறித்து எல்லாம் எடுத்து பிளேட்டில் வச்சு நான் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கோலம் போடலான்னு என் ஹஸ்பண்டை கூப்பிட்டேங்க. அவர் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சரி நானே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பூவெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு காலையில் தாங்க சாணம் போட்டு விட்டேன். சரி கொஞ்சம் காயட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா லைட்டாக காய்ஞ்சிருச்சு. சரி அதை மேலேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நாங்கள் ரெண்டு பேர் லவ் மேரேஜ் அப்படிங்கிறனால எங்களுக்கு வந்து ரெண்டு ஃபங்க்ஷனுங்க. எப்படின்னு தானே கேட்குறீங்க. எனக்கு எங்கள் அம்மா வீட்டு சைட்லையும் என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடுமே ஃபங்க்ஷனுங்க. இங்கே தமிழ்நாட்டில் தீபாவளி, பொங்கல் எல்லாமே நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தாங்க என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு ஓணம், விஷு. அங்கே விஷு அப்படிங்கிறம்போது நமக்கு வந்து த தமிழ் புத்தாண்டுங்க. ஸோ ரெண்டு சைடுமே நமக்கு ஃபங்க்ஷனாக தான் இருக்கும். அதனால நம்ம ரெண்டு ஃபங்க்ஷனுமே கொண்டாடுவோங்க. எப்படி ஃபைனலாக நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேங்க. என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கோலம் வந்து கொஞ்சம் சின்னதாக தாங்க போட்டேன். ஏன்னா அம்மாவை வந்து இன்றைக்கி சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே அம்மா தாங்க செய்வாங்க. இன்றைக்கி எங்களுக்கு ஓணம் பண்டிகைங்கிறனால எல்லாமே நானே பண்ணிடுறேன்னு சொல்லிவிட்டு அம்மா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டாங்கங்க. எல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் மட்டும்தாங்க சாப்பிட்டோம். அம்மா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கங்க. நான் எல்லாம் கலந்து பொரியலும் பழம், பீட்ரூட் பீட்ரூட் பச்சடி, அதுக்கப்புறம் அப்பளம், பாயசம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் எல்லாமே பண்ணோங்க. பண்ணி நாங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் என்னங்க, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோங்க. இன்றைக்கி வந்து சண்டே, அதுவும் இல்லாமல் பிரதோஷம், ஓணம் நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வருதுன்னு சொன்னாங்கங்க. ஓணம், சண்டே, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரதோஷம் எல்லாம் கலந்து வர ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால நாங்கள் வந்துட்டு பிரதோஷத்துக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குங்க. அதனால சாமிக்கு அபிஷேகத்துக்கு பாலெல்லாம் ஃபஸ்ட்டே வாங்கி கொடுத்துட்டோங்க. வாங்கி கொடுத்துட்டு சாயந்தரமாக கோயிலுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆறு மணிக்கு தாங்க கோயிலுக்கு போனோம். நான் கோயிலுக்குள்ளே போகும்போது சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் சாமிக்கு அபிஷேகமெல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சாமிக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்கங்க. இனி பூஜை ஆகலைங்க. அதனால சரி கோயிலை சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயில் சுற்றி வர்றதுக்காண்டி போயிட்டோங்க. நாங்கள் பிரதோஷ பிரதோஷத்தன்னைக்கு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கறனால கண்டிப்பாக கோயிலுக்கு ரெகுலராக போயிடுவோங்க. என்னால் போக முடியல அப்படின்னு இருந்தாலும் ஹெட்விக் குட்டியும் பிரதீபா அவங்களையும் நான் கோயிலுக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க.
ஹெட்விக்கு.
சாமினா ரொம்ப பிடிக்குங்க. கோயிலுக்கு வந்தாலே அவர் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவார்.
அதனால் நான் விநாயகரை சுற்றி வரனால ஹெட்விக் குட்டி என் கூட சேர்ந்து விநாயகரை சுற்றி வந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பூஜை ஆகிற வரைக்கும் ஹெட்விக் குட்டி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமியை சுற்றி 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 வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து கணபதி பாப்பாவை வந்து சுற்றி வந்து கும்பிட்டேங்க. அதனால அவனும் சும்மா சும்மா சுற்றி வந்து கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் ஹெட்விக் குட்டி கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜையாக ஸ்டார்ட் பண்ணிடுச்சுங்க. சரி வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன் ஃப்ரண்ட்டில் போய் நின்று சாமி கும்பிட்டுருக்காரு அவர். கம்பல் பண்ணி தான் கூப்பிட்டுட்டு வந்தோங்க. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் டேரெக்டாக கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. பூஜையாக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. வாங்க சாமி கும்பிடலாம் எல்லோரும் சேர்ந்து.
வேலை மாற்றம் கிடைத்தல், குருவருளும் இறையருளும் திருவருளும் கிடைத்தல். அதற்குண்டான மாணிக்க வாசகர் பாடிய திருமுறை.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோளாகி யான் எனதென்று அவரவரை உட்கார்ந்து வானாகி நின்றாரே என்ன சொல்லி வாழ்த்துவேனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வடக்கு திக்கு தரிசனம். ஸ்ரீ நவாகத்திரேஸ்வரர். பலன் பித்ரு சாப நிவர்த்தி, குழந்தை பாக்கியம், சுக்கிரன் செவ்வாய் தோஷ நிவர்த்தி. அதற்குண்டான சுந்தரர் பாடிய திருமுறை.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து நின்னார் செஞ்சடை மேல் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைப்பேனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதனை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்களுக்கு வருவது இனியே.